வணக்கம் மக்களே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே இரவு பகல் பாராமல் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் வேலைகளை இஷ்டப்பட்டு செய்கிறாங்க, சில பேர் கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தூங்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு நம்ம இந்த வேலையை ஒழுங்காக செய்யலையோ, ஏன் நம்ம இந்த மாதிரி தப்பை செஞ்சோம், நாளையிலேருந்து இந்த தப்பை செய்யவே கூடாது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி கஷ்டம், அப்படியெல்லாம் பல விஷயங்கள் நம்ம மனசோடு பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அல்லது ஒருத்தருக்கு உதவி கூட பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா ஒருத்தரோட உயிரையே காப்பாற்றிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்களை செஞ்சுருப்பீங்க. அன்னைக்கு இரவு உங்களுக்கு நல்ல தூக்கம் வரலாம். ஏன்னா உங்கள் மனசு மகிழ்ச்சியில் நிறைஞ்சிருக்கும். மற்ற நாட்களில் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் அல்லது பிடிக்காத செயல்கள் ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கலாம். அப்போது உங்களுக்கு தோணும், எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு மனசை போட்டு கஷ்டப்படுத்தி மனசு சோர்வும் ஆகிடும். அப்படி உங்கள் மன சோர்வு நீங்கணும்னு நினச்சி தான் இந்த கதையை சொல்கிறேன். என்னடா கதை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பக்கம் பக்கமாக புக்கு படிக்கிறத விட கதையாக சொன்னால் இந்த கதைகளை கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கான தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கதையில் உள்ள நீதி உங்களோட வாழ்க்கையை மாற்றும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த தன்னம்பிக்கை கதைகளை கேட்கும்போது உங்களோட கண்களை மூடி ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி இந்த கதைகளை கேட்டு பாருங்கள். இந்த கதையோட ஒன்றி போகிறதா உங்களை உருவகப்படுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போன்ற கதைகள் உங்களை தேடி வரும். உங்கள் கண்களை மூடி இந்த கதையில் உள்ள ஆழமான கருத்துக்களை கேட்க முயற்சி பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு ஊரில் பயங்கர காத்தோட கூடிய மழை பெய்ய தொடங்குது. லேசான மழையாக இருந்தது அதி கனமழையாக மாறி பொழியுது. அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாரும் தங்களுடைய உயிரை காத்துக்கணும்னு யோசிச்சு உயரமான பகுதிக்கு போயிடலாம்னு எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. அதனால் அந்த மக்கள் எல்லாரும் தங்களுக்கு தேவையான பொருட்கள், உடைமைகள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு உயரமான பகுதியில் இருந்த பக்கத்து ஊருக்கு போயிடுறாங்க. அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாரும் கிளம்பிட்டு இருந்தாங்க, ஒரே ஒருத்தனை தவிர. ஆமாம், வேற யாரும் இல்லை, அவன் கிராமத்தில் உள்ளவன் தான். அவன் ஒரு பக்திமயமானவன். கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை அவனுக்கு. அதனால் அவன் சொன்னான், நான் இந்த ஊரை விட்டு வரமாட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகாது, என்ன கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட அங்கிருந்த மக்கள் என்னென்னவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் அவன் ரொம்ப பிடிவாதமாக இருந்தான். ஏன்னா அவன் கடவுள் மேலே ரொம்ப பக்தி உள்ளவனாச்சே. காலையில் எழுந்ததும் கோவிலுக்கு போயிடுவான், பூஜை செய்வான், செவ்வாய் வெள்ளின்னா தவறாமல் விரதம் இருப்பான், எப்பவும் ரொம்ப சுத்தபத்தமாக கடவுளை வேண்டிக்கிட்டே இருப்பான். அதனால் அவன் ஒரு கோயிலுக்குள்ளே போய் உட்காந்துடுறான். நான் இந்த ஊரில் தான் இருப்பேன், என்னை கடவுள் தான் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் அவன் இருந்த கோவிலுக்குள்ளேயும் வெள்ளம் வந்துடுது. அந்த வெள்ளத்துலேயும் மரப்பலகையில் ஒருத்தர் வந்தார். வந்தவர் இவனை கூப்பிடுறாரு. டேய் தம்பி வாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரிய தண்ணி வந்துடும், என்னை பிடிச்சிக்கோ, இதில் ஏறு அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாரு. ஆனாலும் அவன் இல்லைங்க நான் வரமாட்டேன், என்னை கடவுள் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலோட மண்டபத்துக்கு மேலே ஏறிடுறான்.
ஒரு 2 மணி நேரம் கழியுது. அந்த பக்கமாக இன்னொரு படகு ஒன்று வந்துச்சு. அதில் இருந்தவங்க இவனை கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வாப்பா, வெள்ளம் வந்துட்டு இருக்கு, கிராமத்தில் உள்ளவங்க எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கு இவ சொன்னா, இல்லை இல்லை நீங்கள் போங்க, என்னை கடவுள் தான் காப்பாற்றுவார் அப்படின்னு போகாமல் இருந்துடுறான். அப்படியே 1 மணி நேரம் போயிடுது. அவன் இருக்கிற மண்டபத்துக்குள்ளேயும் தண்ணீர் வந்துடுது. அந்த சமயம் பார்த்து ஒரு பெரிய படகு ஒன்று அந்த பக்கமாக வருது. அதில் இருந்தவர் இவனை பார்த்து கூப்பிடுறாரு, தம்பி எல்லாரும் கிளம்பி வேற கிராமத்துக்கு போயிட்டாங்க, நீ என்ன பண்றீங்க, வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அப்பவும் இவன், இல்லைங்க என்னை கடவுள் வந்து காப்பாற்றுவாரு, நான் வரமாட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கடைசியில் அந்த மண்டபத்துக்குள்ள வெள்ளம் புகுந்து இவனும் இறந்துடுறான். இறந்தவனோட ஆன்மா கடவுளை சந்திக்குது. அப்போ இவன் கடவுளை பார்த்து கேட்குறான், கடவுளே நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்கன்னு எவ்வளவு நேரமாக நான் காத்திருந்தேன், எந்நேரமும் உங்களை வணங்கிட்டு பயபக்தியாக இருந்தேன், எனக்கு ஒரு கஷ்டம்னு உங்களை கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் என்னை வந்து காப்பாற்ற வரலையே அப்படின்னு கடவுளை பார்த்து இவன் கேள்வி கேட்குறான். அதுக்கு கடவுள் சொன்னார், அட முட்டாளே, உன்னை காப்பாற்ற 3 வழியில நான் முயற்சி செஞ்சேன். முதல்ல ஒரு மரப்பலகையில் வந்தேன், நீ வர மறுத்துட்ட. இரண்டாவதாக ஒரு படகுல வந்தேன், அப்பவும் நீ வர மறுத்துட்ட. மூன்றாவதா ஒரு பெரிய படகு எடுத்துகிட்டு வந்தேன், அப்பவும் நீ வரல. இப்படி நான் உன்னை காப்பாத்துறதுக்கு 3 வழியில் முயற்சி செஞ்சேன், ஆனால் நீ தான் பிடிவாதமாக வர மறுத்துட்ட அப்படின்னு சொல்லிடுறாரு. அவ்வளோதாங்க, கதை முடிஞ்சுது. இந்த கதை மூலமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, கடவுள் காப்பாற்ற வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது இல்லை. நமக்கு எதுவும் ஒரு பிரச்சனைன்னா கடவுள் நேராக இறங்கி வந்து தான் காப்பாற்றுவார்னு இல்லை, வேற எந்த ரூபத்திலேயாவது வரலாம். சரி, அது இருக்கட்டும். இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய நீதி என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகள் நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை. இப்போது உங்களுக்கு ஒரு பிடிச்ச தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலில் ஏதோ ஒரு வகையில் நஷ்டம் வந்துடுது. அந்த நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள், திட்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சும் அதை முயற்சி செய்யாமல் இருப்பீங்க. அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு யோசனையை கொடுத்துருக்கலாம். என்னோட தொழில் ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டு இருந்துச்சுப்பா, என்னோட ஃப்ரெண்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐடியா சொன்னான், அந்த ஐடியா நல்லா இருக்குன்னு நினச்சி அதை என்னோட பிஸ்னஸில் எப்படி செயல்படுத்தலாம்னு யோசித்தேன். அந்த திட்டத்தை செயல்படுத்தினேன், அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய லெவலில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க உங்களில் ஒருத்தராக இருக்கலாம். இல்லை உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க அப்படின்னு யாராக வேணா இருக்கலாம். இப்படி உயர்ந்த நிலைமைக்கு காரணமாக இருந்தது என்னன்னு அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா, அவன் ஃப்ரெண்டு சொன்னதா ஒரு வாய்ப்பாக நினச்சி தன்னோட பிஸ்னஸை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதுதான் அப்படின்னு நினச்சி பண்ணான் பார்த்தீங்களா, அதுதான், அது மட்டும்தான் காரணமாக இருக்கும்.
இந்த மாதிரி தான் எப்பவும் கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளை தேடி நிறைய வாய்ப்புகள் வரலாம். அதை நீங்கள் தான் பிடிச்சு வச்சுக்கணும். வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும்போது நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே வராது. அப்படி எதுவும் வாய்ப்புகள் உங்களை தேடி உங்களை நோக்கி வருதுன்னா அதை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அது மூலமாக எப்படியாவது மேலே வந்துடுங்க. உங்கள் மேலே முழு நம்பிக்கையை நீங்கள் வைங்க. யார் வேணால் என்ன வேணால் சொல்லட்டும், உங்களோட வாய்ப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணி துணிச்சலாக வாழ்ந்து காட்டுங்க. இந்த கதையில் உள்ள ஆழமான கருத்துக்கள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.